அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், இந்த நாள்ல கூட நீங்க எங்க கூட இருந்து எங்களுடைய கரம் பிடித்து நடத்தி செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஒன்னு கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். சகோதரனாகிய அப்பொல்லோவை குறித்தோவெனில் சகோதரரோடு கூட உங்களிடத்தில் வரும்படி அவனை மிகவும் வேண்டிக் கொண்டேன். ஆகிலும் இப்பொழுது வர அவனுக்கு மனதில்லை. அவனுக்கு நற்சமயம் உண்டாயிருக்கும் போது வருவான். இங்க வந்து பவுல் வந்து கொரிந்து சபைக்கு பேசும்போது முதல்ல வந்து நம்ம தீமோத்தேயுவை குறித்து பேசினத பத்தாவது வசனத்துல பார்த்தோம். இப்ப அடுத்ததா அப்பல்லோவை குறித்து பேசுறாரு. அப்பல்லோவை குறித்து அவர் வந்து பவுலோடு சேர்ந்து உடன் ஊழியரா இருந்தாரு. ஆஹ் அவரை குறித்து அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல அலெக்சந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமத்தில் வல்லவனாகிய அப்பல்லோ என்ற பெயர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்தில் வந்திருந்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த வசனத்துல ஆவியில் அனலுள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரத்துல ஆஹ் இந்த பவுலுக்கு பவுலை குறிச்சும் அப்பல்லோவை குறிச்சும் அவங்களுக்குள்ள கொரிந்து சபையில பிரிவினைகள் இருந்துச்சு. நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள நான் பேதுருவை சார்ந்தவன் அப்படின்ற பிரிவினை காணப்பட்டுச்சு. அதை வந்து பவுல் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. உம் நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலே ஆகும். நான் வந்து ஆஹ் நடலாம், பவுல் நீர் பாய்ச்சலாம், ஆனா அப்பல்லோ நீர் பாய்ச்சலாம், ஆனா விளைய செய்கிறதான் கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றத நம்ம வாசிக்கிறோம். அப்ப பவுல் வந்து முதல் முதல்ல கொரிந்து சபையில சுவிசேஷம் சொல்லி அவங்கள கிறிஸ்துவுக்குள்ள வழி நடத்தினாரு. அதுக்கப்புறம் அப்பல்லோ வந்து அவங்களுக்கு உபதேசம் பண்ணி விசுவாசத்துல நிலைத்திருக்கும்படியா செய்தாரு. அப்படிப்பட்ட அப்பல்லோ வந்து வரும்படி வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்பல்லோவுக்கு அங்க மறுபடியும் வர்றதுக்கு மனம் இல்லை.
நற்சமயம் உண்டாயிருக்கும்போது அப்போலோ உங்ககிட்ட வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது உங்ககிட்ட வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இங்க நாலு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. விழித்திருங்கள் அப்படின்னு மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டுல அவருடைய வருகை, இயேசு கிறிஸ்துவோட வருகை சமீபமா இருக்கிறதுனால விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்மளும் கூட ஆண்டவருடைய ஆய் வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களா, விழிப்புள்ளவர்களா எப்பொழுதும் காணப்படணும். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். நமக்கு தே தேவன் மேல இருக்கிற விசுவாசத்துல கடைசி பரியந்தம் உறுதியா இருக்கணும். முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்கிறவனை ரட்சிக்கப்படுவான் வேத வசனம் சொல்லுது சொல்லியிருக்கு. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் உபத்திரவத்திலையும் பாடுகள்லையும் நம்ம ஆண்டவரை உறுதியா பிடித்து கொள்ளணும். விசுவாசத்துல அசையாமல் உறுதியாய் நிலைத்திருக்கணும். புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆஹ் இங்கிலீஷ் பைபிள்ல வந்து பிரேவ் ஸ்ட்ராங் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம தைரியம் உள்ளவர்களா, உறு ஆஹ் பலப்பட்டவர்களா, கர்த்தருக்குள்ள ஸ்திரமா தைரியமா இருக்கணும். உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது. எதை செய்தாலும் எல்லாவற்றிலும் அன்போடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்துல கூட நம்ம தியானிச்சோம். ஆவிக்குரிய வரங்கள் பெற்றிருந்தாலும் அன்பு இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. சரீரத்தை எரிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்தாலும் எல்லாத்தையும் அன்னதானம் பண்ணினாலும் அன்பு இல்லைன்னா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க நம்ம கற்றுக்கொண்டோம். அதன்படி நம்ம எல்லா காரியத்தையும் அன்போடு செய்யணும். சகோதரரே, ஸ்தேவானுடைய வீட்டார் அகாயா நாட்டிலே முதல் பலனானவர்கள் என்றும், அகாயா நாட்டுலதான் கொரிந்து பட்டணம் இருக்கு. இந்த அகாயா நாட்டுல ஸ்தேவானோட வீட்டார் தான் முதல் முதல்ல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆஹ் பவுல் மூலம் சுவிசேஷம் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு பதினாறுல பவுல் சொல்றாரு, நான் தான் வந்து ஸ்தேவான் வீட்டாருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறத அவங்க வாசிக்கிறோம். பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படி தங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்கள். அவங்கதான் முதல் முதல்ல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க. அது மாத்திரம் இல்ல, ஆஹ் பரிசுத்தவான்களுக்கு பணிவிடை செய்யும்படியா தங்களை ஒப்பு கொடுத்திருக்காங்க இந்த ஸ்தேவான் வீட்டார். இப்படிப்பட்டவர்களும் உடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிற மற்ற யாவருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். பவுல் வந்து கொரிந்து பட்டண விசுவாசிகளை பார்த்து இப்படி தங்களே பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படியா ஒப்பு கொடுத்த ஸ்தேவான் வீட்டாருக்கும் ஆஹ் உடன் வேலையாட்களுக்கும் சுவிசேஷ பணியில உடன் வேலையாட்களாய் இருக்கிறவங்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புத்தி சொல்லுகிறார். ஸ்தேவான், பெர்த்துநாத்து, அகாயுக்கு என்பவர்கள் வந்திருக்கிறதற்கு சந்தோஷமாயிருக்கிறேன். மூணு பேரு எபேசு பட்டணத்துக்கு வந்து பவுலை சந்திக்கிறாங்க. ஏன்னா பவுல் இந்த கடிதம் எழுதும் போது எபேசு பட்டணத்துல இருந்தாரு. இந்த ஸ்தேவானோட வீட்டுல அடிமைகளா இருந்தவங்க தான் இந்த ரெண்டு பேரும், மற்ற ரெண்டு பேரும். இவங்க எல்லாம் வந்ததுக்காக நான் சந்தோஷப்படுறேன். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதா இருந்ததை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த கொரிந்து சபையார் என்ன செய்யணுமோ அத இந்த மூணு பேரும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் என் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள். அந்த வந்த மூணு பேரும் எனக்கும் உங்களுக்கும் ஆறுதல் செய்தார்கள். இவங்க மூணு பேரும் கொரிந்து பட்டணத்துல இருந்து தான் வந்திருக்காங்க. எபேசு பட்டணத்துல இருந்த பவுலுக்கு ஆறுதல் கொடுத்திருந்திருக்காங்க. இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள். இப்படி எனக்கு ஆறுதல் செய்கிற இவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆசியா நாட்டிலுள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். கடைசியா எப்பயுமே கடிதத்துல முடிக்கும் போது ஆஹ் வாழ்த்துதலோடு முடியும். அதனால இங்க கடைசியில வாழ்த்துதல் சொல்றாங்க. ஆசியா நாட்டில் உள்ள, ஆசியா நாட்டுலதான் இந்த எபேசு சபை இருக்கு. அந்த சபையார் எல்லாரும் உங்களுக்கு வாழ்த்துதல். ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடு கூட கர்த்தருக்குள்ள உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும். இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் உள்ள பகுதியில பவுல் வந்து இவங்க ரெண்டு பேரும் கூடார தொழில் செய்தாங்க. பவுலும் கூடாரத்தில் தொழில் செய்து கொண்டே ஊழியத்தை நிறைவேற்றினாரு. இவங்க வீட்டுல தங்கி இருந்து ஊழியத்தை நிறைவேற்றினாரு. கொரிந்து பட்டணத்துல இவங்க இருந்தப்ப பவுல் அவங்க வீட்டுல தங்கி ஊழியம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அங்கேயும் அவங்க வீட்டுல சபை கூடுதல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து எபேசு பட்டணத்துக்கு வந்தாங்க.
அங்கேயும் ஆக்கிலா பிரிஸ்கில்லா அவங்க வீட்டுல சபை கூடி வந்தது. அந்த சபையார் வந்து உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறாங்க. சகோதரர் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். சகோதரர்ன்றது அங்க இருக்கிற விசுவாசிகள், எபேசு பட்டணத்துல இருக்கிற விசுவாசிகள் மற்றும் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசுத்த முத்தத்துடன் வாழ்த்துங்கள். பவுலாகிய நான் என் கையெழுத்தினாலே உங்களுக்கு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த கடிதத்தை பவுல் தன்னோட கையெழுத்தினாலே வாழ்த்துகிறேன்னு சொல்றாரு. ஆனா ரோமருக்கு எழுதின நிருபத்துல பதினாறாவது அதிகாரம் இருபத் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அந்த புஸ்தகத்தை எழுதும்போது இந்த கடிதத்தை எழுதிய தெர்த்தியு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஒரு சில கடிதங்கள் பவுல் சொல்ல மற்றவங்க எழுதுனாங்க. ஆனா இந்த கடிதம் தன்னுடைய சொந்த கையெழுத்துல எழுதி வாழ்த்துதல் சொல்றார். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். கர்த்தர் வருகிறார். இயேசு கிறிஸ்துவினிடத்துல அன்பு கூறலைன்னா சபிக்கப்பட்டவனாய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் வருகிறார். ஆண்டவருடைய இரண்டாவது வருகை சமீபமா இருக்கிறத சொல்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோடனே கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவோட கிருபை உங்க எல்லாரு கூடயும் இருக்கட்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான என்னுடைய அன்பு உங்க எல்லாரோடு கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவோட கிருபைய சொன்னாரு. அடுத்து தன்னுடைய அன்பை சொல்றார். எல்லாரோடும் கூட நானும் உங்களை எல்லாரையும் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஆமேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, அப்பல்லோ வந்து வரும்படியா நான் கூப்பிட்டேன் உங்ககிட்ட, ஆனா அவனுக்கு வர மனதில்ல, சமயம் வாய்க்கும் போது வருவாரு. நாலு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். எல்லா காரியத்தையும் அன்போட செய்யணும். ஆஹ் ஸ்தேவான் வீட்டார் வந்து கொரிந்து பட்டணத்துல முதற் பலனானவர்கள், முதல் முதல்ல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க. பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படியா அவங்க தங்களை ஒப்பு கொடுத்திருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களையும் ஊழியத்துல உடன் வேலையாட்களா இருக்கிறவங்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள், அவங்க சொல்றத நீங்க கேளுங்க. அப்புறம் ஸ்தேவானும் அவரோடு கூட இரண்டு பேரும் என்னை சந்திக்க வந்தாங்க, அதனால நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்தது எனக்கு ஆறுதலா இருக்கு, இப்படிப்பட்டவங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொரிந்து சபையாருக்கு பவுல் சொல்றாரு.
ஆஹ் கடைசியா முடியும் போது வாழ்த்துதலோடு இந்த கடிதம் முடிகிறத நம்ம பார்த்தோம். தன்னுடைய சொந்த கையெழுத்திலேயே எழுதுறாரு. ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் கூட அவங்க வீட்டுல கூடுகிற சபையும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய இடத்துல அன்பு கூறாதவன் யாரா இருந்தாலும் சபிக்கப்படக்கடவன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆசீர்வாதத்தை இழந்துருவான். கர்த்தராகி இயேசு கிறிஸ்து வர்றாரு. கடைசியா முடியும் போது இயேசு கிறிஸ்துவை கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும், என்னுடைய அன்பு உங்களை எல்லாரோடு கூட இருப்பதாக அப்படின்னு சொல்லி வாழ்த்துதலோடு இந்த கடிதத்தை முடிக்கிறத பார்த்தோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதியப்படி நாங்க எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாய் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. விசுவாசத்துல எப்பயும் சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவரே, நிலைத்திருக்க கிருபை தாரும். புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படி தைரியம் உள்ளவர்களாய் ஆண்டவரே உம்மிலே பலன் கொண்டவர்களா கொண்டவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை அதிகமாய் நேசிக்க, உம்மை சேவிக்க எங்களை இந்த நேரத்துல முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை வல்லமையால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.